இப்ப எங்க இருக்க?
போடாப்பட்டி.
ஹலோ
கபடி பட்டியா?
ஒடே
ஓட்ட டேய்
ஆறா நீ THENKANIYUR.
கபடி பட்டில இருக்கியா?
ஓட்ட சப்பானி, ஓட்ட சப்பானி,
இங்க வாரு, முன்னால இருக்க பாரு, கொட்டைக்கு முன்னால இருக்க. எப்படியோ கிழக்கால வந்தவா.
ஏ ஆப்பிரிக்கா.
ஆப்பிரிக்கா.
லைட்டா
அவ்வளோதான்டா விட்றா. லைட்டா right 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 அப்படி. எது நானு எங்கே ரைட்டு 5 பாயிண்ட் 3 பாயிண்ட் அது மாதிரி ரைடு நினைக்கிறேன். ஜூம் பண்ணி விட்டு
Hello hello hello.
இரு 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 இரு, ஜூம் பண்ணி ஜூம் பண்ணிக்க. ஆள் ஜூம் பண்ணி ஆள் ஜூம். ஓகே, எத்தனை பேர் பார்க்குறாங்க? என்ன
எங்களுக்கு வருட வருடம் கால் இறுதி தோல்வியும் அணியினருக்கு சிறப்பு கோப்பை வழங்கிய அந்த நோட்டீஸை கொடுங்கப்பா. என்னப்பா 2 இருக்கு, அப்புறம் 3 இருக்கு, நடுபக்கத்தை காணோம்.
வாங்கிரு.
சி திருமூர்த்தி சின்னத்திரை டீ ஸ்டால் மச்சான் அவர்களை பச்சைக்குறை ஊரணிமை சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். எங்களுக்கு வருடா வருடம் கால் இறுதியில் தோல்வியும் அணியினருக்கு சிறப்பு கோப்பை வழங்கி கொண்டிருக்கும் திருமூர்த்தி சின்னத்திரை டீ ஸ்டால் மச்சான் அவர்களை பச்சைக்குறை ஊரணிமை சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
ஏய் ஆட்டா
பாண்டி மச்சான், பாண்டி மச்சான், எங்க போற?
THELUNGAPATTY
இங்க வா. மச்சான் இங்க வாயா.
எங்களுக்கு கழுகூரிலிருந்து சிறந்த அணியினை கூட்டி வந்து சிறப்பாக விளையாடி தோல்வி அணியின் தலைவர் டேனியல் அவர்களுக்கு இந்த அணியை நம்ம ஊர்ல வந்து நம் மண்ணை விளையாண்டது நமக்கு ஒரு பெருமை. இந்த பெருமை உன்னை சேரும்.
ஜூம் பண்ணு.
செத்துருவா.
ஆ
அடிச்சு ஏன் இப்படிலாம் பயமாத்துறீங்க?
என்னது?
அடிக்க
ஏ நான் அடிக்கிறது
சத்தியம்
ஏ எப்படி போனாலும்
எத்தனை அடி?
எப்படி போனா?
THENKANIYUR 3, THELUNGAPATTY 1. முன்னிலையில் THENKANIYUR.
இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது விவேகானந்தர் மெய்யப்பட்டி டாப் ஸ்டார் அமயபுரம் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது விவேகானந்தா மெய்யம்பட்டி டாப் பாய்ஸ் அமயபுரம் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த அணி வெளியேறின உடனே உள்ள இறங்கும் ப்ரோ.
நம்ம ஊர்ல தான். ஆ
அதனால என்ன அப்படியே பாயிண்ட் போனஸ் பாயிண்ட் கொடுத்துருமா அப்படியே.
தெரியாதா உனக்கு? எந்த ஊர்யா?
போன ஜூம் பண்ணு.
ஐயோ திருப்படியுமாய்யா? ஏய் ஏய் அன்னைக்கு
எங்களுக்கு சிறப்பு பரிசுகள்
ஆ ஏன்னா திடீர்னு முடிவு?
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய பிச்சைக்காலை ஆசாரி மற்றும் பூசாரி மாமா பிரகாஷ் மச்சான் அவர்களை பச்சைக்குறை ஊராட்சி சார்பாக வரவேற்கிறோம். அவர்களுக்கு சோழையன் அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார். இந்த போட்டா உங்க தமிழ்ச்செல்வன் இங்க வா,
எம்டிஏவா?
வா.
எதுக்கு?
சட்டி கிடைக்கணும்னா 5000 ரூபாய்.
யாரம்மடா? எங்கடா எங்க அம்மா இருக்கு?
புள்ளி அங்கனா
எங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கிய பிச்சைக்காலை ஆசாரி பூசாரி சன் பிரகாஷ் மச்சான் அவர்களை பச்சைக்குறை ஊராட்சி சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
இங்க என்ன வீட்டுக்கு போக சொல்றாங்க. பார்த்தலையா?
ஏய் என்ன சபரி வருவான்டா.
நம்மள்ட்டே வா. சபரி வராண்டி.
அவன் சொல்லி 10 பட்டு அடி வாங்கிக்கோ.
எங்க பாரி அத்தை
சுத்தர விட்டுட்டு அப்படியே ரைடர் மாதிரி பறந்துட்டேன்.
யாரா அந்த மொட்டை இறங்குறாங்க.
நான் பாயிண்ட் போட போறேன்.
அங்க இருக்காங்களான்னு பாரு.
இந்த இடத்துல அவன் live ஓட்டுனே வரு. நம்மடா ஜூமை குறைச்சிக்கூடா, ரொம்ப இருக்குடா.
எல்லாத்தையும் ஆமா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு ரூம் போட்டு ஜாலியா
நான் சொல்லுவேன் உனக்கு தெரியும் ஜூமு ரைட்டா.
போயிட்டு ஜாலியா ரூம் போட்டு ஜாலியா
ஒன்றும் இல்லை.
ஏய் அவனுக்கு முன்னாடியே தெரியும்டா போட.
போட்டு ஜாலியா
உண்மையே நான் live ஓட்டேன்டா.
உட்காந்துருக்காங்களா? அந்த
யாரு?
அது தங்கச்சி.
நான் எங்கேயா பண்றேன் பாப்பேன். நான் சும்மா ஓடுவேன். சும்மா மனசு கஷ்டமா இருக்கப்ப நானா போடுவேன் ஸ்டோரி. திடீர்னு வைப்பேன்.
எங்க இருக்க?
அது யாருக்காகவும் இல்லையா?
எங்க இருக்க? நான் உட்காந்துருக்கிற தெரியுதா இல்லையா?
ஏ மேலடா
ஆ?
ஒழுங்கு கூட கேட்டா விடு.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் 5-5.
ஏ 5க்கு 5 இரு சம புள்ளிகள்.
5க்கு 5 ஓடு. மேலனா மேல 5 6 7 கீழே 3 குறையும்.
இடத்த வேண்டிய கரல் கரை கருப்பு கலரு 3 பாட்டில் பேக்ல வைக்க ஆரம்பிச்சுங்க. இதான் கமிட்டி கமிட்டி. ஏய் சவுண்டை குறைய சொல்ற. யாரா இங்க ஓட்டுறது? என்ன? ஏய் யாரா ஓட்டுற?
ஏ போனஸுக்கு ஒரு பாயிண்ட் போடு இந்த டீமுக்கு.
அவங்க பால்
போனஸுக்கு ஒரு பாயிண்ட் போடு.
போட்டாண்டா 6க்கு 5.
வெளியே போறோம்.
ரெடி.
THENKANIYUR 6, THELUNGAPATTY 5. முன்னிலையில் THENKANIYUR.
எங்களுக்கு இதுவரைக்கும் சிறப்பாக நடுவர் பணியாற்றி கொண்டிருக்கும் நடுவர் சிறப்பாக ஆற்றிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் பார்ப்போம், சிறப்பாக அப்படியே ஆற்றுங்கள் பார்ப்போம். சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கு எங்களது பச்சைகுரு பேசாக மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்கடி அவங்க என்ன அடிக்கிறியா? எனக்கு தெரியாத ஒண்ணு கூட.
இந்த சரவணனை மட்டும் கன்னடம் விடுங்க, ஹாட் பாக்ஸ் எடுக்கிறான், தோசை கல்ல எடுக்கிறான், அப்படியே கொண்டு போயிட போறான்.
யார் யார்
மச்சான் மச்சான் அடுத்த ரவுண்டு சொல்லுங்க மச்சான்.
ஆளுதான்
எங்களுக்கு தொடர்ந்து 5 ஆண்டு காலமாக
உள்ளாளு. ரைட்.
முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்கி கொண்டிருக்கும் முத்துசாமி கவுண்டர் என்ற ஜமீன்தார் அவர்களின் நினைவு கோப்பை வழங்கிய M Ravi brothers and sons, KM auto service, tractor service அவர்களை பச்சைக்குறை ஊராளி சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தீபக் இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தீபக்.
வாப்பா. யாருப்பா? தெரியல மாப்பிள்ள. 12 மணி ஆகும், 1 மணி ஆகும். இது 3வது ரவுண்டு ஓடுது. 3வது ரவுண்ட்ல எத்தனாவது ரவுண்டுன்னு தெரியல.
12 மணி 1 மணிக்கெல்லாம் மேட்ச் முடிஞ்சிருந்தா சண்டை வராம இருந்தா. இடையில கட்சிக்காரங்க வருவாங்க, இன்னும் கொஞ்சம் லேட்டாக ஆகும்.
வருவாங்களா?
வருவாங்க.
எங்களுக்கு சென்ற வருடமும் இந்த வருடமும் தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம் என்ற பெயரில் அரிசி சிப்பம் வழங்கிய
பகுதி நேர ஆட்ட முடிவில்
குதிரை கோபால் வசந்த் அவர்களை வருக வருக என்றும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த
பகுதி நேர ஆட்ட முடிவில் THENKANIYUR 6, THELUNGAPATTY 5. ஒரு புள்ளி கூடுதலாக THENKANIYUR.
எங்களுக்கு தொடர்ந்து 16 ஆண்டுகளாக நோட்டீஸ் அன்பளிப்பு அளித்துக் கொண்டிருக்கும் Akash tailor and auto service Gaja button centre அவர்களுக்கு பச்சைக்குறை ஊழல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு வருக வருக என வரவேற்கின்றோம். ST travels and tours and audios Sri Thekkamudaiyan xerox அவர்களுக்கும் பச்சைக்குறை ஊழலை மற்றும் பச்சைக்குறை சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
யாரு எங்க அண்ணியா?
இதனைத் தொடர்ந்து விவேகானந்தா மெய்யம்பட்டி டாப் பாய்ஸ் சமயபுரம் தயார் நிலையில் இருக்கவும். இந்த இரண்டு அணியும் வெளியே போனால் ரெண்டு உள்ள வந்துருங்கப்பா. டாப் பாய்ஸ் சமயபுரம், விவேகானந்தா மெய்யம்பட்டி.
ஆடை பிடிக்க நினைக்கிறேன்.
லேட் பண்ணீங்கன்னா உங்க டைம் குறைச்சிருவாங்க.
இந்திரா இந்திரா உனக்கு என்ன இங்கே கிளம்பு, எந்திரி எந்திரி.
சோலைராஜ் மோகன் அங்கே இருந்த வரேன். நான் கண்ணோட்டம் விட்டுக்கிட்டே இருப்பேன், எங்கிட்ட போறாரு.
அதனைத் தொடர்ந்து
எங்கள் அழைப்பிலே ஏற்று குதிரை குத்திப்பட்டியில் சிறந்த விவசாயிகளை பெயர் பெற்றுக் கொண்டிருக்கும் என்ற அருமை சித்தப்பா மோகன் அவர்களை பச்சைக்குறை ஊழலுமை சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். அருமை சித்தப்பா
Vinayagar sports club Pathiripatti, friends club Periyamanapatti தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளவும்.
அதாவது
அதனைத் தொடர்ந்து பாரத் வசந்தம் நம்பம்பட்டி, நேதாஜி கீழவெளியூர் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்ளவும்.
சோழனே வண்டி எடுத்து போகாத, தயவு சொல்ல வண்டி எடுத்து போகாத. பைபாஸ்.
இந்த டைம் இந்த பெஞ்சில் உட்கார்றா, ரெண்டு பெஞ்ச் ஃப்ரீயா தான் இருக்கு போ. நான் போ சொல்றேன் போ.
அது சும்மா கொண்டு போற நீ.
போட கூலா போட்டு படிக்க போறேன். யாரு 2 பாயிண்ட்.
8-8 இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
ஹலோ ஹலோ, மன்ற உறுப்பினர் அனைவரும் எங்கிருந்தாலும் அனைவரும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மன்ற உறுப்பினர்கள் அனைவரும் தயவு செஞ்சு எல்லாரும் விழா மேடைக்கு வாங்கப்பா. திமுக கட்சியில இருந்து வர்றாங்களாம், மணப்பாறையில இருந்து வந்துகிட்டு இருக்காங்களா, தயவு செஞ்சு எல்லாரும் ரோட்டுக்கு வாங்க. தமிழ் செல்வம் கட்சியில இருந்து வந்துகிட்டு இருக்காங்களாம், ரோட்ல வந்து நிக்க சொல்றாங்க. மணப்பாறையில இருந்து கிளம்பிட்டாங்களாம்.
திமுக முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் தயவு செஞ்சு வருமாறு மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
8-8 இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள். டாப் பாய்ஸ் அமயபுரம் மையம்பட்டி என்ன உள்ள வாங்கின?
போகிற ரைட்டு தான் ஒருத்தன்.
நம்ம காலேஜ் தான் முடிச்சாங்க. போயிட்டு போகிறான்.
இது வெடியா? என்ன வெடிங்கிறேன் அடியா?
அதான் வெடி தான் என்னன்னு போ.
1 பாயிண்ட்
தீபக் கூட்டிட்டு போய் எல்லாத்தையும்.
போ அங்கே போ, அங்கே போக மாட்டேன்.
கூட நீ பாயிண்ட் போட ரொம்ப
ஏய் மணி கிழிஞ்சிச்சுடா.
மாப்பிள்ளை கலைஞர் நவமணி எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கலைஞர் நான் மணி அங்கே தான் உட்காந்துருக்கேன்.
போட்டேன். 10க்கு 8.
ஏய் அதான்
ஆறு
13-9
9யா?
போனஸ்.
favour of Telungapatti.
A auto வராடே தம்பி.
நாலு நீங்க மொத்தம்
Top boys Amayapuram Maiyampatti என்ன உள்ள வாங்கின?
நான் ஒண்ணே பேசுறேன்.
அதனையும் தொடர்ந்து பாதிரிப்பட்டி பெரியமணப்பட்டி
நம்ம டீம் பேசிட்ட பச்சை ரசி பத்தாங்களா?
இளைஞர்கள் அனைவரும் பாலகட்டுக்கு வருமாறு தமிழ்ச்செல்வன் அழைக்கிறார்.
எதுவுமே இல்லை நம்ம டீம். இப்போ
அந்த டீம் விளாட்றாங்களான்னு தெரியல.
டீம் நல்லா இருக்கா?
எப்போ விளாட்றாங்க விளாட்றாங்கன்னு தெரியல.
ஏன் காலை டிஷர்ட் போடாம உட்காந்துருக்காரு?
தொடர்ந்து நம்மம்பட்டி ஏ,
ரஜி இது பாரு, வெள்ளம் பண்ற மாதிரி
நேதாஜி கீழவெளியூர் ஏ என்ன ரெடியா இருக்கண?
அடிக்கிறான் பாரு.
ஏய் பிரஜித், ஏய்
டி போன்னு டக்கு டக்குன்னு வாங்கினேன்.
ஏ எஸ்விடி, ஏ எஸ்விடி,
பிரே உனக்குடா. ஆ
ஏய் நான் பால்கனி போட்டுச்சா?
Mahendra Mahendra போதும்டா வாடா.
13-9 favour of THELUNGAPATTY. ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம்.
இந்த எங்க பாரியா 37 பேர் பார்க்குறாங்க. 6 லைக்கு.
ஹலோ, எங்கள் அழைப்பனை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள SS Arokiasamy திமுக
Hello
ஏய் அவன் யாரா? எப்படி வரேன் வாடா வாடா.
நான் லைவ் விட்றேன், நீ பாரு.
இவர் பெரிய லைவ் ஓட்டுறாரு.
hello
வெட்டுறான், நான் தான் ஓட்டினேன். வெட்டுறான் பிள்ளை மேட் மேட்சுங்க நான் தான் செவனா பாயிண்ட் போடுவேன்.
புளுத்தி நக்கம்.
hello. எங்களுக்கு நாற்காலி சிறப்பு பரிசாக வழங்கிய அருமை தம்பி கே மதியழகன் பிகாம் மாட்டியாவாரி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம்.
ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம்.
ஹலோ அண்ணே,
எங்களுக்கு
அண்ணே இந்த லெஃப்ட் சைடு கொஞ்சம் ஒரு நிமிஷம்
முதலுதவி பெட்டி கிட்ட அன்பளிப்பு வழங்கி
கருப்பு ஒரு நிமிஷம். அண்ணே இந்த லெஃப்ட் சைடு இங்க லேடிஸ் டிக்கெட் கொஞ்சம் கிட்ட வந்துருங்கண்ணே, கொஞ்சம் கொஞ்சம் விடுங்க.
ஏய்
என் சேர் தெரியுதுயா? அடுத்து என் சேர் தெரியுது. ஆ ஓகே. இரணிகள் சம பிள்ளைகள்.
ஹலோ. எங்களுக்கு முதலுதவி கிட்ட அன்பளிப்பு வழங்கிய அண்ணன் திரு கண்ணப்பன் ஜெயராம் மெடிக்கல் அவர்களை விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மதிய அவரை விழாமடைக்கு கூட்டி வாங்கப்பா.
13-11 ஃபேவர் ஆஃப் THELUNGAPATTY.
எங்களுக்கு முதலுதவி ஹலோ. எங்களுக்கு மெடிக்கல் கிட்ட அன்பளிப்பு வழங்கிய அண்ணன் கண்ணப்பன் ஜெயராம் மெடிக்கல் அவர்களையும் நாற்காலி அன்பளிப்பு வழங்கிய கே மதியழகன் பிகா மாட்டி அவர்கள் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செஞ்சு விழா மேடைக்கு வாங்கப்பா.
ஆட்டமுடிய கடைசி 2 நிமிடம். 14-11 முன்னிலையில் தெலுங்கப்பட்டி.
ஹலோ. முதலுதவி பெட்டி அன்பளிப்பு வழங்கிய அண்ணன் கண்ணப்பன் ஜெயராம் மெடிக்கல் அவர்களுக்கு கிருஷ்ணா அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
ஆனா இந்த முன்னாடி பக்கம் அந்த போஸ்ட் மரத்துக்கு முன்னாடி யாரும் தயவு செஞ்சு டூ வீலர் நிப்பாட்டாதீங்கண்ணே, கொஞ்சம் வழி விட்டு நிப்பாட்டுங்கண்ணே.
14-11, 3 புள்ளிகள் முன்னிலையில் தெலுங்கப்பட்டி.
யாராவது நிப்பாட்டிருந்தாலும் கொஞ்சம் கோச்சுக்காம எடுத்துருங்க. இந்த வழி விட்டு மட்டும் கொஞ்சம் நிப்பாட்டுங்க, கொஞ்சம் கோச்சுக்காம நிப்பாட்டுங்க.
11-14, 3 புள்ளிகள் முன்னிலையில் தெலுங்குப்பட்டி.
என்னடா மதிய அழகன் எங்க இருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த என்ட்ரன்ஸுக்கு முன்னாடி கொஞ்சம் கோச்சுக்காம டூ வீலரை மட்டும் கொஞ்சம் கோச்சுக்காம ஓரமா நிப்பாட்டுங்க.
ஆட்டமுடிய கடைசி 1 நிமிடம்.
மேலே இருக்காங்கப்பா.
12-14, இரு அணிகளும் சம புள்ளிகள். சரியான போட்டி.
என்ன ஏதோ சொல்லுவீங்களே, டையா டை பிரேக்கா?
இல்லடா.
ஹலோ. பச்சை குதிரை கபடி குழு ஆரம்பித்த காலத்திலிருந்து இதுவரை எங்களுக்கு உறுதுணையாக இருந்த
15-14, ஒரு புள்ளிகள் முன்னிலையில்.
தொப்பம்பட்டியை சேர்ந்த முத்தாளப்பன் கபடி குழு பழனிசாமி அண்ணன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.